ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான நேரம் கனிந்து விட்டது. ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. காரணம், உனக்காக நான் ஒதுக்கிய அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். என் குழந்தையே, என் ஆசிர்வாதத்துடன் என் பொன்மொழிகளை பெற்றுக்கொள். உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் பெறும் நாள் இதோ மலர்ந்துவிட்டது. காலம் மாறும், காற்றுகளும் மாறும். உன் கவலை, கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என எல்லாம் மாறும். அனைத்திற்கும் ஒரு நல்ல முடிவு வந்துவிட்டது. நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். என் செல்லமே, உன் வாழ்வில் சோதனைகளை கொடுத்து சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்திவிட மாட்டேன். என்னை நீ மனதார நம்பலாம். ஆம், கடைசி நிமிடத்திலும் கூட நான் அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்துவேன். ஆகவே கவலை கொள்ளாதே, கண்டிப்பாக அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அந்த அற்புதத்திற்கு நன்றி கூறி காத்திரு. ஆனந்தத்தில் நீ திகைக்கப் போகும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை புரிந்து கொள். உன் விதி வலுவாக உள்ளது. நான் நினைத்தால் அனைத்தையும் தலைகீழாக மாற்றிவிடுவேன். ஆகையால் நம்பிக்கையோடும் நிம்மதியோடும் இரு. மற்றவரிடம் வாக்குவாதம் செய்து உன்னை புரிய வைத்து உன் மனதையும் குழப்புவதை விட அமைதியாக சென்று உன் செயலால் அவர்களுக்கு அதை உணர்த்து. நீ சொல்லும் சொல்லில் கவனம் தேவை. அதை உன்னுடைய ஒவ்வொரு செயல்களிலும் யோசித்து செயல்படுத்து. உனக்கான அழகிய வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. எல்லா ரணங்களுக்கும் மருந்தாய் அமைய நான் ஒன்று தரப்போகிறேன். என் செல்லமே, பல விஷயங்கள் உனக்கு அரங்கேற இருக்கிறது. பயப்படாதே, எல்லாம் நல்ல காரியங்கள் தான். அந்த அழகிய வாழ்க்கையின் நேரத்திற்காக காத்து கொண்டிரு. வாழ்க்கையின் இதுவரை நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் நான் கொடுக்கும் சீதனம் அது. உனக்காக எல்லாம் நிறைந்த எதிர்காலம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. நீ உயர்ந்து வளரப் போகிறாய். சிரித்த முகத்தோடு காத்து கொண்டிரு. உன் குறைகள் அனைத்தையும் நிறைவுடையதாக மாற்றுவேன். என் அருள் எப்போதும் உனக்கு உண்டு. என் அன்பு பிள்ளையே, ஒரு முறை ஏழைகளுக்கு உன்னால் முடிந்தால் தானம் செய்துவிடு. என் திருமுகம் கண்டு வணங்கிவிடு. ஒரு முறையேனும் அந்த இரக்க குணத்தில் நான் இருந்து வருவதை நீ உணர்ந்துவிடு. ஒருமுறை உன் அன்பில் நான் இருப்பதை உணர்ந்துவிடு. ஒருமுறை மற்றவர் காயம் மாற்றிவிடு. மறுமுறை என் அன்பை உணர்ந்துவிடு. ஒருமுறை நீ எடுத்த சத்தியம் காத்துவிடு. மறுமுறை அந்த சத்தியமே சாய் என்ற உண்மையை அறிந்துவிடு.
என் அன்பு குழந்தையே, நீ எப்போது என்னை குருவாக ஏற்றுக்கொண்டாயோ, எப்போது எனது நாமத்தை உனது நாவில் உச்சரிக்க தொடங்கினாயோ, எப்போது நீ செய்த தவறை உணர்ந்து விட்டாயோ, அப்போதே உன் கர்ம வினைகளை போக்கிவிட்டேன். உன் அப்பா நான் இருக்கின்றேன். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் சாய்பாபாவின் கருணையோடு இது நல்ல நாளாக அமையட்டும். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களும் இந்த நல்ல நாளில் நடக்கட்டும். நிம்மதியாக இரு. உன் சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம்.